வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, VJM MARKETING அப்படின்ற வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஜாபை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபில் நமக்கு என்ன ஒர்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கணும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இதில் என்ன பிளான் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதில் 3 பிளான் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பிளான் வந்து நீங்கள் 500 ரூவா பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் வந்து 700 ரூவா கிடைக்கும் ஒரு 15 நாளில். ஓகேங்களா? அதே போல் 1000 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணால் 1350 ரூபா கிடைக்கும். 1500 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணால் 1850 ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? இதில் டிடக்ஷன் எதுவுமே கிடையாதுங்க. ஓகேங்களா? டிடக்ஷன் இல்லாமல் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இதில் வந்து இந்த 3 பேக்கேஜில் நீங்கள் எந்த பேக்கேஜில் ஒரு 10 ரெஃபரல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி சேலரி 500 ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? நிறைய கம்பெனியில் நான் நிறையா கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப நாள் போகாது. இதில் வந்து கரெக்டாக ஆவரேஜாக கொடுக்குறாங்க. அதனால் நிறைய மாதங்கள் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து மிஸ் பண்ணாமல் இதில் ஜாயின் பண்ணிக்கிடுங்க. இதில் என்ன ஒர்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் கம்பெனினாலே ரெகுலராக ஸ்டேட்டஸ் வைக்க சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதில் அப்படி கிடையாதுங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். ஓகேங்களா? இதில் 15 நாள் வேலிடிட்டி. இப்போது 2 வாரம். ஓகேங்களா? 15 நாளாக 2 வாரம் வரும். 2 வாரத்தில் 2 நாள் மட்டும்தான் நமக்கு ஒர்க்கே. ஓகேங்களா? இதில் என்னென்னா டெலகிராம் சேனலில் பிக்சர் வரும். அந்த பிக்சரை வந்து பார்த்திங்கன்னா 6 to 10க்குள்ளே வரும். அந்த பிக்சரை வந்து நீங்கள் ஸ்டேட்டஸாக அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸ்டேட்டஸாக அப்லோட் பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரம் கழித்து அட்மினுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணணும். ஓகேங்களா? அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கு முடிஞ்சுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக ஸ்டேட்டஸ் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் தான், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வைங்க. அதே போல் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வச்சுட்டு அவங்களுக்கு ஜஸ்ட்டு மெசேஜ் பண்ணால் போதும், அவ்வளோதான். இதை பற்றி உங்களுக்கு இதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.